இந்த பதினஞ்சு நாள்
எனக்கு ரீகால் இல்லைண்ணே,
ஆ இருக்கு, நீங்க வாரீங்க,
எனக்கு ரீகால் இல்லைண்ணே. நானா வந்துட்டு இருக்கிறது.
நீங்க இந்த வாரீங்களே.
ஓயோயோ, நான் யாரை நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன் பவிந்து. என்னய்யா அதெல்லாம்?
ஓ ஓ ஓ ஓ ஓ அம்மா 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 இல்ல ஆ இதுல இருந்து ஓ மார்க் பண்ண முடிச்சிட்டு வாரு.
உங்கள்கிட்ட நான் வரலாமா?
Watch out!
இல்ல இல்ல இல்ல, நீங்க ரீகால் பண்ணலாம், வேற போட்டுட்டு ரீகால் பண்ணுங்க. இல்லாட்டி வினித் ரீகால் பண்ணுங்க முடியும்னா.
நான் ரீகால் பண்ணவா பையன்? நான் ரீகால் பண்ணவா?
ஓ பண்ணுங்க பண்ணுங்க.
ஓ பண்ணுங்க பண்ணுங்க.
இல்லே முடிஞ்சிடும் போலே. முடிஞ்சியே
ஹலோ ஹலோ ரீகால் பண்ணலையா நீங்க?
ஜி மார்க் பண்ணீங்கன்னா நான் பின்னுக்கு வந்துட்டேன்.
இங்க
Help! Awesome.
இந்த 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 கல்லை நம்ம அம்மா இது யாரு? Super super super.
அவனை முடிச்சிட்டேன், அவனை முடிச்சிட்டேன்.
என்ன பிடிங்க தலைவர்.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. அதில் இருங்க, அதில் இருங்க, அதில் இருங்க.
என்னய்யா மெடிக்க இல்ல நாசமா போ. அந்த இது
நீங்கள் அவரை பெட்டியில
போட்டேன்
வருது தலை.
இருக்கும்.
கீழே போகிறேன் மெடிக்கல்.
அவர் தான் துஷாந்த் கீழே போட்டு
கீழே போட்டுருக்கானுங்க.
நன்றி. ஹே
முடிச்சு முடிச்சு விடுங்க.
அவன் டைரக்ட் இல்லை ஜி, உல்ஃபு.
ஓகே
இல்ல இல்ல நொக்
இப்போ டைரக்ட் அவங்க பின்னாடி பின்னாடி ஆமா
பாவி இங்க இருந்து என்ன அடிங்க.
ஜோனுக்கு போங்க மாமா.
சரி
ஹெல்த் போடுங்க, ஹெல்த் போடுங்க, ஹெல்த் போடுங்க, ஹெல்த்
முன்னுக்கு அந்த காருக்கிட்ட ஒருத்தன் நிற்கிறான் ஜி, பார்த்து.
ஹெல்த் இல்ல தலைவரே.
பேண்டேஜ். அவரை பெட்டியில் பாருங்க. மினி மினித்து
எந்த எந்த லூட்டில் இருங்க, எந்த லூட்டில் எடுங்க, எந்த லூட்டில் எடுங்க. ஏகப்பட்ட லூட் இருக்கு. கொஞ்சம் டைம் இல்லை, டைம் இல்லை. எந்த லூட்டில் எடுங்களேன் ஐயா. பேண்டேஜ் சுத்தணும். அதில் போய் படுங்க லூட்டுக்கிட்ட. எப்படி இருக்கு லூட்டு?
மூன்று பேர்
கொஞ்சம் பாருங்க. இப்போ வேணாம், இப்போ வேணாம், இப்போ கதைக்கு வேணாம். கதைச்சான்ற கதையை முடிச்சுட்டு வாங்க.
வேணாம்.
ஐயோ இப்போ நான் என்ன செய்யறது?
கெழுத்து போடுங்க பாமா, கெழுத்து போடுங்க. சுத்தி பின்னாடி போய் ஜோனுக்கு போங்க. அந்த அந்த மெடிக்கா இல்லை, மெடிக்கல் பேண்டேஜ் போடுங்க.
இல்லை நான் முன்னுக்கு ஒருத்தன்
பாமா நல்ல அடி, நல்ல அடி, நல்ல அடி, நல்ல அடி. ஆ ஓகே ஓகே.
செம. நல்ல வேலை விட்டுருந்தீங்களோ.
ஜோனுக்கு போங்க. ஜோன் ஒரு ஆள் தான். ஜோனுக்கு போங்க.
Awesome.
வா நான் ஓப்பன் ஓப்பன் ஓப்பன்.
அதான் இன்னொருத்தன் இன்னொருத்தன் இன்னொருத்தன்.
கடைசி ஆள் கவனம்.
போ போ, ஜோன் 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 ஜோன்.
என்னெல்லாம் இருக்குதோ எரியுங்க நீங்க அவருக்கு.
அங்கேயே பார்த்துட்டு போங்க, அங்கேயே பார்த்துட்டு போங்க, அவனே பார்த்துட்டு போங்க.
இல்ல இல்ல ஜூம். ஏன் காரில் இருக்கீங்க?
ஒருத்தன் தான் ஜி, ஒருத்தன் தான்.
ஸ்மோக் எரிய வேணாம் இப்ப.
என்ன ஜி ஸ்மோக் எடுக்க ஸ்மோக் எடுக்கிறீங்க? கிரனேட் ஒன்று எடுங்க, நான் போட போறேன். செம.
ஏய்
போடுங்க போடுங்க போடுங்க.
ஏ <laughs> ஆறு கில் பவின்.
We won.
அண்டை பா முடியல. அன்றைக்கு சொன்னீங்க நல்லா விளையாடல, நீ இன்றைக்கு பயங்கரமா விளையாடுறீங்க.
Victory belongs to us.
நான் நானும் டெலிட் பண்ணி போடுறேன். நான்
இல்ல எனக்கு அந்த இது செஞ்சதால எனக்கு கொஞ்சம் மனசு ஒரு மா என்ன என்ன ஹெல்த்த கொஞ்சம் பாருங்க பவின். சிக்கன் கிரேவர்.
அது இது இவெண்ட்ல செத்து வந்திருக்கான் போல வாத்து. ஆ இன்னொருத்தன் நிக்கிறான், இன்னொருத்தன் நிக்கிறான் நிஷாந்து கிட்ட,
அதனால பேசு. எங்க எங்க எங்க
நிஷாந்துக்கு முன்னுக்கு.
அப்படியே மார்க் போடுங்க. நான்
ஏ நம்ம கிரனேட் போட்டா மட்டும் தான் வந்து அடிப்பானுங்க. ச்சே, எத்தனை கிரனேட் போட்டு பானுங்க.
ஆ போடாங்க போடாங்க.
இன்னொருத்தன் இறங்குறான், இன்னொரு எனிமி இறங்குறான்.
எப்படி தெரியல உள்ப்பு எடுத்தீங்க?
ராஜா வாங்க ப்ரோ, வாங்க ராஜா, குயிக்கா வாங்க ப்ரோ.
போஞ்சி அந்த சிவப்பு கலர்ல ஒன்று இருக்கும்.
வாங்க வாங்க வாங்க.
ஆ
நீங்க போங்க, நான் இதால வரேன், இங்க இருந்து வரேன். நிஷாந்த் என்ன டேறாங்க நிஷாந்த்?
Okay,
I'm recalling a teammate.
என்ன அந்த போட்டோ போயிட்டாங்க.
Thanks.
இங்கே வந்துருச்சு.
In the place on enable to teleport.
என்ன தரேன்?
ஏதோ சொல்லுது பாருங்க.
அது பிளேஸ் ஒனுக்குள்ள இருக்கிற வழியா அதுக்குள்ள டெலிபோர்ட் ஆக இல்லாதான்.
எங்க வாங்க, இங்க வாங்க.
ப்ரோ இங்க கேக்குது.
இன்னும் அந்த கண்ட்ரோல் கீ வந்துட்டு இனி வேலை செய்யாது.
ஐயோ
வெளியில போன தம்பர்
அது என்ன உங்களுக்கு மட்டும் வர பிரச்சனை? எனக்கு என்னென்ன வழங்கல.
அவன ஒருத்தன் நொக்கில இருக்கான் ப்ரோ.
மேல
ஆமா ஆமா
வெளியே க்ளோ மினிமைஸ் பண்ணி போட்டு
ஏன் ப்ரோ?
ப்ரோ
இது ரிஃப்ரெஷ் பண்ணி போட்டு திருப்பி வாங்க, அப்படியே வராதா?
தெரியலையே. இங்க டிடிபில இருக்கான் ப்ரோ, ஆப்போசிட்ல அப்படியே அந்த அந்த வழிகிட்ட பார்த்து விளையாடுங்க.
ரிக்கால் எனிமி
இப்போ நான் ஓட்டக்கண்ணை கொடுத்து ஓடிக்கொண்டு.
சூப்பர். நான் எதிர்பார்க்கல ப்ரோ, அவன் டீம் நெட் அப்படியே ஆப்போசிட் அந்த படிக்கல இருக்கான். எனக்கு போன் வந்து தல.
இந்த
ஐயோ பயங்கரமா லேக் ஆகுது.
பக்கத்துல எனிமி
ஆ ஷிட்,
ஜி ஜோனுக்கு வரணும். ஐயோ சரி விடுங்க, நல்லா என்ன இது முடிய.
நொக்காயிட்டேன் ப்ரோ.
ஐயோ
ரெண்டு பேருமே நொக்கா இருக்கோம் ஒரே இடத்துல.
ராஜா ப்ரோ இங்க ரிகால் எனிமி வரான். ஓம் ஐயா முடிஞ்சுது ஐயா.
அந்த லெப்ட்ல பாருங்க, லெப்ட்ல பாருங்க. ஆனா பாவம் பாவி நித்ரா விடுறாரு.
ம்
போய் ரெண்டு கூப்பிடுறாங்க யாரோ.
நீங்க தானா?
ச்சே, நான் இல்ல, நான் இல்ல.
அவர்தான் அவர்தான் அவரது அவரே தான். எப்படி லோட் ஆகுது?
ஐயோ உள்ள சத்தம் கேக்குதே சுத்தி.
இன்னும் லோட் ஆகுது.
ஐயோ இந்த இடமே
கீழே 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 ஜி. ஜி குதிரை எடுத்துட்டு போறீங்களா?
இது இருக்குது. எந்த பக்கமா போறேன்னு மார்க் பண்ணுங்க. நான் போற பக்கம் சரியா?
நீங்க சும்மா வெளியே போனீங்கன்னா தான் மேப் காட்டும். ஓ அந்த போற பக்கம் சரி சரி.
ஆனா இவ்வளவு ஸ்லோவா போகுது.
இல்ல ஷிஃப்ட் அமுத்தணும்.
ஷிஃப்டோட தான் போறேன்.
எங்க எங்க இருக்கீங்க? ஓ, பறந்து போறீங்களா? நான் பார்த்தேன். அஞ்சாம் உல்ஃப்.
என்ன குதிரையில
அப்ப
ஐயோ வேகமா ஹெல்த்.
ஏத்துறீங்களா?
எவ்வளவு தூரம் ஐயா?
நான் துஷாந்த் எத்தனான்னு பார்த்தேன். துஷாந்த் வாரீங்களா குதிரையில? ரெண்டு குதிரை இன்னைக்கு துஷாந்த், ரெண்டு குதிரை இன்னைக்கு. தூரத்தை பாருங்க ஜி, ஜோன்ற இப்படி இப்படி பின்னி
பவிந்தனத்துல போறேன்.
உல்ஃப்ல உல்ஃப்ல
சுத்து பின்னுக்கா போவோம்.
தொள்ளாயிரம் ஆயிரம் கிலோ.
இது பா, நம்மளோட வண்டி தான்ப்பா.
Right side.
நான் ஜியை சுத்திட்டு பின்னுக்கால கூட்டிட்டு போறேன்.
ஆ
சுத்தி அனிமையா இருக்கு, சுத்தி அனிமையா இருக்கு இருக்கு.
ஜி அந்த ஜோன் அங்க போச்சுன்னா நாம போய் சேர்ற கஷ்டமா பார்த்து.
போகலாம் போகலாம். இந்த வ- வண்டி இருக்கு, இந்த வண்டி இருக்கு.
என்ன ஜோன் வருகிட்டே இல்லை, ஓடுறோம் ஓடுறோம்.
ஓ ஓடுங்க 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 ஓடுங்க.
அடி விழுது அடி விழுது அடி விழுது அடி விழுது. ஐயோ எனிமி எனிமி எனிமி.
இந்த வீட்டில் விடுறான் இல்லை.
வீட்டுக்கு எவ்வளோ அந்த மேல் வீட்டுக்கு போறோம்.
ஓ ஆ ஓகே. குதிரை
எனிமி நிக்கிறான் கீழே.
போட்டேன் போட்டேன்.
பா யானை
அவனை ஓட்டோ ரிகால் ரிவைவ் இருக்கு ஜி.
ஆனா அவன் மத்த மத்த ரிவைவ் பண்ணுவானே தலைவரே. அவனை போட்டிருக்கலாம்.
போக இடமே இல்லையா? போற சரியானா?
போட்டுருவான் தலைவரே. இந்த அந்த அந்த வடல அடிப்பவன்.
அவன் முன்னாடி சரியா, அவங்க முன்னாடி எனிமி சரியா எனிமி கொண்டு போறீங்க. பா சரியா எனிமி கொண்டு போறீங்க பாரு.
அது சனியம் பிடிச்ச குதிரை ஜம்ப் பண்ணுது பாருங்க.
பாமா பாமா
ஜி ஜி பின்னு வீட்டுக்கு வாங்க ஜி, பின்னு வீட்டுக்கு வாங்க
ஹெல்த் போடுங்க, ஹெல்த் போடுங்க பாமா. பா ஜீவானே என்னதுதான்
ஜி. செம்ம ஜோன்ல புடிச்சிருக்கோம் பார்த்து சிக்கன் அடிக்கிறோம்.
அப்ப நீங்க இருக்கிற இடத்த காட்டாதீங்க, இருக்கிற இடத்த காட்டாதீங்க.
பாப்போம் என்ன நடக்கும். அவன் ஒருத்தன் ஏடபிள்யூஎம். ஓகே ஓகே. இல்ல அவன் பா தெரியும், சுட்ட பார்த்துருப்பான், இருக்கிறவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் ஏடபிள்யூஎம் ஒருத்தன் வச்சிருக்கான், பார்த்து தலையை காட்டிடுறாங்க.
எல்லாம் ஃபு- அந்த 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 இதால வாரான் தலைவர், மதிலடியால. இந்த இந்த மதிலடியில
Marked a location.
ஆ நான் ஏடபிள்யூஎம் வச்சிருக்கான், எட்டி பார்த்துறாங்க.
மே மாடியில பால்கனில வந்து பால்கனி.
மே மேலே இருக்க
நீங்க பால்கனியை பாருங்க, நான் இவனை பாக்குறேன்.
மேல
ஓப்பன் ஓப்பன் வினித் வினித் அடிங்க.
okay okay okay
இந்த மாட்டிட்டாரா ஜோன்.
அவர் வந்து ஜோனுக்கு பிரச்சனையில இருக்காரு தலைவரே. அவர் ஜோனுக்கு இஞ்சால வரணும்.
okay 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 G நொக்காயிராங்க.
நல்ல பொசிஷன் நீங்க.
ஓ நீங்க அவனை பாருங்க,
வினித் தலை காட்டார், வினித் தலை தலை காட்டார் வினித்.
ஓகே, அவங்க ரெண்டு பேரும் ஏடபிள்யூஎம் வச்சிருக்காங்க, அதான் ஐயா பிரச்சனை.
நீங்க அவனை பாருங்க மாடிய.
ஏஆர் கன்னுனா பிரச்சனை இல்லை.
அவர் இப்ப பல்க் அந்த ஜோனை எட்ஜில் இருக்காரு. அவர் இஞ்சால ஓடி வரணும்.
பாயிரா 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 மாட்டிட்டார் மாட்டிட்டார் மாட்டிட்டார்.
ஏ
வா பா
வேற லெவல்.
என்ன சிக்கன் ஒரே சிக்கன் மலையா இருக்கு ஜீவான என்னதெல்லாம்.